அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் 11. ஏ குண்டம்மா, எழுந்துக்கங்க மேடம். ராஜு உறங்கிக் கொண்டிருந்த அவனது மனைவியை துயில் எழுப்பி கொண்டிருந்தான். நான் குளிக்க போகும்போது எழுப்பிட்டு போனேன், இன்னமுமா தூங்குற? சீக்கிரம் வாடா, நான் வேற செங்கல்பட்டு வரைக்கும் போகணும். உடைமாற்றி வந்தவன் மனைவியின் அருகே உட்கார்ந்து அவளை லேசாக உலுக்கி, பின் தூங்கி முன் எழுவாள் பத்தினி என்பது வாசுகி காலத்தோடையே போயே போச்சு போல என்றான் கேலியாக. ரேகா, ரெண்டே நிமிஷம் வந்துடுறேன்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ் என மெல்ல எழுந்து குளியலறைக்கு சென்றாள். அப்பாடி, இதை மட்டும் நான் அவள் நல்லா முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது சொல்லி இருக்கணும். டின் தாண்டா ராஜு உனக்கு. சிரித்துக்கொண்டே தனக்கு வேண்டியதை எடுத்து வைத்தான். முகம் கழுவி விட்டு வந்தவள் தள்ளாடியபடியே சுவற்றில் சாய்ந்ததை பார்த்தவன் தலைவாரி கொண்டிருந்த சீப்பை போட்டுவிட்டு அவசரமாக மனைவியின் புறம் சென்றான். ஏ ரேகாமா, ரேகா, என்னடா செய்து? உடம்பு சரியில்லைனா சொல்றதுக்கு என்ன? உன்னை யாரு இப்ப எழுந்திருக்க சொன்னது? அவன்தான் அவளை எழுப்பியது என்பதை மறந்து படபடத்தான். தன்னை தாங்கியவாறே படுக்கைக்கு அழைத்து வந்தவனின் தோளில் வாகாக சாய்ந்து கொண்ட ரேகா, எனக்கு ஒண்ணுமில்லை ராஜு, கொஞ்ச நேரத்தில் சரியாகிடும், நீங்க எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுறீங்க என்றாள் சலுகையாக. மனைவியை உட்கார வைத்தவன் தானும் கட்டில் தலைமாட்டில் சாய்ந்து உட்கார்ந்தபடி அவளை தன் மீது சாய்த்து கொண்டான். ஒன்னும் செய்யாதவங்களுக்குத்தான் அப்படி மயங்கி கீழே விழுற மாதிரி ஆகுமா? அடிச்சேனா பாரு. கோபத்துடன் பேசியவனின் கோபம் கூட ரேகாவின் மனதிற்கு இதமளிக்க கணவனின் மார்பில் இன்னமும் ஒன்றிக் கொண்டாள். என்ன செய்யுது ரேகா? டாக்டர் கிட்ட போகலாமா? நீ சொன்னால் தானே எனக்கு தெரியும். மழை சீசன் வேற, காய்ச்சல் ஏதாவது வந்திருக்க போகுதுடா என்றான் அக்கறையாக. அச்சோ, எனக்கு எல்லாம் நார்மலா தான் இருக்கு ராஜு. அந்த உப்பு பிஸ்கெட் மட்டும் கொஞ்சம் எடுத்து தாங்க ப்ளீஸ். அதை சாப்பிட்டால் இன்னமும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் சரியாகிடும் என்றாள் ரேகா. அவள் கேட்டதை எடுத்து கொடுத்தவன், பசிக்குதா? காலையிலேயே சால்ட் பிஸ்கெட் சாப்பிட்ற? எனக்காக நைட்டு முழிக்காதேனா கேட்கிறதே கிடையாது. சாப்பிடாமல் முழிச்சிருந்துட்டு கண்ட நேரத்தில் சாப்பிட்டு கண்ட நேரத்தில் தூங்க வேண்டியது. இந்த மாதிரியே நீ என்னை ரொம்ப படுத்தினால் அப்புறம் உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவேன் பார்த்துக்கோ என மிரட்ட ரேகா, ஆமாம் போகணும், போய் ஒரு 5-6 மாசம் இருந்துட்டு வரவா ராஜு? அவன் முகத்தை ஏறிட்டவாறே மெதுவாக கேட்டாள்.
என்னது? அலறிய ராஜு, என்ன விளையாடுறியா? இப்ப நிஜமாகவே நீ என்கிட்ட அடி வாங்க போற ரேகா. அப்படி சொன்னால் நீ பயந்துட்டு ஒழுங்கா சாப்பிடுவ, நேரத்திற்கு தூங்குவேன்னு பார்த்தால் நீ என்ன சேம் சைட் கோல் போடுற? அதுவும் எப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 5-6 மாசமாம். உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியும் இல்லை, என் மேல பாசமும் இல்லை ரேகா. நல்லதுக்கே காலம் இல்லடா ராஜு என்று புலம்பிவிட்டு முகத்தை உம்மென்று வைத்து கொண்டான். அவன் சட்டை பட்டனை திருகிக் கொண்டே, தலை பிரசவத்திற்கு அம்மா வீட்டுக்கு போறது முறைதானே ராஜு என்று முணுமுணுத்தவள் அவன் மார்பிலேயே தன்னை அழுந்து புதைத்து கொண்டாள். முகமெங்கும் சந்தோஷம் பொங்க ஆவலுடன் அவள் முகத்தை பிடித்து நிமிர்த்தி, ஏ குட்டி ரேகா, என்னடா சொல்ற? நம்ப முடியாமல் கேட்டவன் அவளை இறுக அணைத்து கொண்டு அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். சொல்றாங்க, செய்யறதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்கிற கேள்வியை பாரு. வெட்கத்துடன் மெல்ல முணுமுணுத்த மனைவிக்கு தன் உல்லாச சிரிப்பையே பதிலாக தந்தவன் தன் நன்றியையும் சந்தோஷத்தையும் தெரிவிக்க அப்போதைக்கு வேறு வழி தெரியாமல் அவள் முகமெங்கும் தன் முத்திரைகளை பதிக்கலானான். இருவரின் உள்ளமும் குளிர நன்றி தெரிவித்து முடித்த பின் மெல்ல ஒவ்வொன்றாக எல்லா விவரங்களையும் அவளிடம் கேட்டறிந்த கணவன் திடீரென்று நினைத்து கொண்டு, என்னை மன்னிச்சிடு ரேகா என ரொம்பவே தீவிரமாக சொன்னதை கேட்டவளுக்கு புருவங்கள் முடிச்சிட்டன. ஏன் இப்ப எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? இல்லை, நமக்கே இப்போ தத்தி தத்தி நடக்க போற குழந்தை பிறக்க போகுது. உன்னை போய் நான் தத்தின்னு சொன்னேனே, ரொம்ப சாரிடா. குறும்புடன் கண் சிமிட்டி சிரித்தவனை பார்த்தவள் பக்கத்தில் இருந்த தலையணையாலேயே அவனை இரண்டு போட்டாள். நான் சொல்றேன், நீங்க தத்தி தத்தி தத்தி, ஒரு நிமிடத்தில் என்னை எப்படி கலவரப்படுத்திட்டீங்க உங்களை. செல்ல கோபத்துடன் மேலும் இரண்டு வைத்தவள் அடக்க முடியாமல் சிரித்து அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். என்னையா தத்தின்னு சொல்ற? இப்ப உன்னை என்ன செய்றேன் பாரு என்றவனின் இதழ்கள் அவன் மனைவியின் முகத்தில் விளையாட ஆரம்பித்தன. சிறிது நேரம் கழித்து ரேகா, செங்கல்பட்டில் பிசினஸ் மீட்டிங் இருக்கு, போகணும்னு சொன்னீங்க, நேரமாகலையா என்றாள் மெல்ல. இருக்கு, ஆனால் இப்ப எனக்கு போகவே மனசில்லை. அம்மாவும் அப்பாவும் வேற பெரியப்பா வீடு பால் காய்ச்சறதுக்கு காலையிலேயே கிளம்பி போயிருக்காங்க. நீ வேற தனியா இருப்பியே, கட்டாயம் போகணுமா என்றான் மனமே இல்லாமல். இது என்ன காடா தனியா இருக்க பயப்பட? நம்ம வீடு தானே. அத்தையும் மாமாவும் விசேஷம் முடிஞ்சவுடன் வந்துடுவாங்க. பிசினஸ் மீட்டிங் முடிச்சுட்டு நீங்களும் சீக்கிரம் வாங்க. இப்ப கிளம்புவீங்களாம், சமத்து இல்ல என்றாள் ரேகா.
அன்று அஷ்டலட்சுமி கோவிலில் நல்ல கூட்டம். வெள்ளிக்கிழமை வேறு. இந்த அம்மா சும்மாவாவது இருக்காங்களா? ஏதோ வேண்டுதல் அது இதுன்னு பேங்க் லீவ் விட்டிருக்க நாள் அன்றைக்கு கூட வீட்டில் ஹாயா இருக்க விடமாட்டேங்கிறாங்க. நல்ல வேளை மழை இல்லை இன்றைக்கு. அலுத்து கொண்டே கோவிலுக்கு வந்த மைதிலிக்கு அங்கு வந்ததும் மனதில் அமைதியும் நிறைவும் தானாக வந்து குடிகொண்டது. அகமும் புறமும் நிறைய தேவியை தரிசித்துவிட்டு நிதானமாக பிரகாரத்தில் வந்து அமர்ந்தாள். தூரத்தில் தெரிந்த கடல் என் அருகே வா வா என அவளை அலைகரம் கொண்டு ஆர்ப்பாட்டமாக அழைக்க, மதிய நேர வெயிலுக்கு அஞ்சி தூணில் சாய்ந்தவாறே நிழலிலேயே அமர்ந்தாள். நிழலின் அருமை வெயிலில்தான் தெரியும் என்பது எத்தனை உண்மை. பிரிவென்ற ஒன்று இல்லை என்றால் சேர்ந்து இருப்பதில் உள்ள சந்தோஷத்தையோ நிறைவையோ முழுவதும் அனுபவிக்க முடியாமலேயே போய்விடுமோ? ஆனால் 4 வருடங்களுக்கு முன்பு போலவே இப்பொழுதும் எதுவும் நடந்து ராகவனை பார்க்க முடியாமலே போய்விடுமோ என்ற எண்ணம் அவ்வப்பொழுது தோன்றி அவளை அச்சுறுத்தியது. கடந்த ஒரு வாரமாக அவனை காண முடியாத ஏக்கம் அவளை என்னவெல்லாமோ எண்ண தூண்டியது. ஏதோ ஒரு சாக்கை வைத்துக்கொண்டு அவர்கள் இருவரும் சந்திப்பது இப்பொழுது வழக்கமாகி இருக்க, வெளியூரில் வேலை என்ற காரணத்தினால் போன ஒரு வாரமாக ராகவனை பார்க்கவோ அவனுடன் பேசவோ இயலவில்லை. அவளால் அவனை காணாத கடந்த நாட்கள் கொடிய நீண்ட நெடிய 7 நாட்களாக தோன்றியது அவளுக்கு. வெயிலில் தங்கம் போன்று ஜொலித்து வெள்ளி மணல் கண்ணை பறிக்க, கண்ணை சுருக்கிக் கொண்ட மைதிலி தன் பார்வையையும் மனதையும் கோவிலுக்கு வருவோர் போவோர் மீது செலுத்த, சற்று தள்ளி வீற்றிருந்த ஒரு பெண்ணின் சந்தோஷம் இவளையும் வந்து தொற்றிக் கொண்டது. கோவிலில் இருந்த கூட்டம் எதையுமே பொருட்படுத்தாமல் தன் உள்ளேயே மூழ்கியிருந்த அப்பெண்ணின் முகபாவமும் அதில் அப்பட்டமாக தெரிந்த மகிழ்ச்சியும் பூரிப்பும் மைதிலியின் முகத்திலும் புன்சிரிப்பை வரவழைக்க, அம்மா தாயே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க போல, எப்பவும் அவங்களை இத்தனை சந்தோஷமாகவே வைத்தாயே என ஒரு நொடி கண்மூடி பிரார்த்தித்துக் கொண்டாள். தானாக எதையாவது நினைப்பதும் நினைத்ததை எண்ணி சிரிப்பதுமாக இருந்த ரேகாவிற்கு உலகமே அவள் கைக்குள் அடக்கம் என்பது போன்றிருந்தது. காலையில் கிளம்பி சென்ற ராஜு சிறிது நேரத்திலேயே கையில் உப்பு பிஸ்கெட்டும் பூவுமாக திரும்ப வந்ததையும், ஏதோ இப்போதைக்கு தன்னால் முடிந்த சின்ன கிஃப்ட் என்று அவளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியதையும் எண்ணி பார்த்தவளுக்கு முகத்தில் ஏன் சந்தோஷம் பொங்காது? அதன் பின் அவன் திரும்ப கிளம்ப சற்று நேரமானது வேறு விஷயம்.
முகத்தில் சிரிப்போடு எழுந்த ரேகாவிற்கு சட்டென்று எழுந்ததோ என்னவோ சற்றே தள்ளாடி அருகிலிருந்த தூணை பற்றி கொள்வதற்குள் அவளை வந்து தாங்கிக் கொண்டாள் மைதிலி. தூணில் சாய்ந்தபடி சில நொடிகள் கண்மூடியிருந்த ரேகா ரொம்ப தேங்க்ஸுங்க என்றவாறே மைதிலியை ஏறிட, தான் அவளையே பார்த்து கொண்டிருந்ததை பற்றி எதுவும் கூறாத மைதிலி, that's okay, நானும் இப்ப கிளம்பலாம் என்றுதான் எழுந்தேன் என்றாள். மைதிலியை அங்கே எதிர்பார்க்காத ரேகா, ஓ நீங்க மைதிலி தானே என்றாள். ஆமாம், உங்களுக்கு என்னை தெரியுமா? சாரி, உங்களை எனக்கு தெரியல. That's okay. Maithili சொன்னதையே அவளுக்கு திரும்ப படித்த ரேகா, நான் ஒன்னும் உங்க பேங்க் ஜிஎம் இல்லையே, நீங்க தெரிஞ்சு வச்சுக்க என்று சொல்லி சிரித்துவிட்டு, என் பேரு ரேகா, நான் உங்களை உங்க பேங்கில் பார்த்திருக்கிறேன், எனக்கு உங்களை தெரியும் என்றாள் ரேகா. ஓ அப்படியா, ஆனால் நான் உங்களை பார்த்தது இல்லையே என்று கேட்டாள் மைதிலி. உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் அப்போ வரல, அதான் இப்போ பார்த்தோம் இல்ல, இனி அடிக்கடி பார்க்கலாம் மைதிலி. வெளியில் நடந்தபடியே இருவரும் பேசிக்கொண்டு வர, வரும் வழியிலேயே ஓரிரு முறை ஆங்காங்கே நிற்க வேண்டியதாகிவிட்டது ரேகாவிற்கு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் போகலாமே தயங்கி தயங்கி மைதிலி சொல்ல, இல்லை இப்போவே லேட் ஆகிடுச்சு, நான் பாட்டுக்கு நேரம் தெரியாமல் இங்கேயே உட்கார்ந்து இருந்துட்டேன் போல, கோவிலில் இன்றைக்கு உச்சிவேளை பூஜைக்கு சொல்லியிருந்ததால் தான் வரவேண்டியதா போச்சு, இல்லைனா இன்னொரு நாள் கூட வந்திருப்பேன், ராஜுவிற்கு தெரிந்தால் என்னை உண்டு இல்லைன்னு ஆக்க போறார். தான் பாட்டிற்கு மைதிலி வெளியாள் என்ற எண்ணமே இல்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தவளை ஏனோ மைதிலிக்கு மிகவும் பிடித்து விட்டது. உங்களை ஒன்னும் செய்ய வேண்டாம்னு நான் வேணும்னாலும் சிபாரிசு செய்யவா? மைதிலிக்கு ரேகா ஏதோ பயந்து போய் சொல்லுவதாக எண்ணம் போலும். ஹஹா, நாம எல்லாம் தமிழ்நாடு கூடவே கேரளாவையும் இலவசமா சேர்த்து விலை பேசுறவங்கன்னு பேரு, இதுக்கெல்லாம் பயந்தால் நடக்குமா? ரேகா கண் சிமிட்டி சிரிக்க அவளுடன் சேர்ந்து மைதிலியும் சிரித்தாள். அங்கிருந்த ஆட்டோவை அழைத்த மைதிலி, அப்போ நீங்க வீட்டில் டெரர்னு சொல்லுங்க என்றாள் குறும்பாக. ரேகா, சச்ச, நான் பாவம் அப்ராணி, ஆனால் நான் வாயை திறந்தாலே எல்லாம் டெரர் ஆகிடுவாங்க, அதான் ஏன்னு தெரியல என்று கண் சிமிட்டினாள். மைதிலிக்கு மட்டும் ஒரு ஆட்டோ கிடைக்க நுங்கம்பாக்கம் வரை செல்வதற்கு அங்கு அப்போதைக்கு ஆட்டோ கிடைக்காமல் ரேகா மட்டும் தனித்து நின்றாள். நான் ரிட்டர்ன் சவாரிக்காக நிற்கிறேன் மேடம் என்றனர் அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்கள்.
ஒரு சில நிமிடங்கள் தயங்கின மைதிலி ஒரு ஆட்டோ வரவும், உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைனா உங்களை உங்க வீட்டில் விட்டுட்டு அப்புறமா நான் எங்க வீட்டுக்கு போறேன் எனவும் மிகவுமே வசதியாக போய்விட்டது ரேகாவிற்கு. இல்லை இல்லை என்று கூறி முதலில் ஆட்டோவில் ஏறி அமர்ந்த ரேகா, வாங்க உள்ளே வந்து உட்காருங்க என்று மைதிலியை அழைக்க, இவள் என்ன எல்லோரையும் இப்படி நம்பிவிடுகிறாளே என்ற எண்ணத்துடன் மைதிலியும் ஏறி அமர்ந்தாள். நுங்கம்பாக்கம் போய் சேர்வதற்குள் மைதிலியின் ஜாதகத்தையே ரேகா வாங்கிவிட, மைதிலி, அப்பாடி டேலண்ட் தாங்க உங்களுக்கு, என்னோட ஃபுல் பயோடேட்டாவும் வாங்கிட்டீங்க, உங்களை பார்த்து உங்க வீட்டில் பயந்துக்கிறதில் ஆச்சரியமே இல்லை என்று சிரித்தாள் மைதிலி. Haha, I like you Mythili, I like you lot. என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்குள்ள பிரச்சனையே வராது என்று சொல்லிவிட்டு, இவளை எதற்கு நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற மைதிலியின் புரியாத முகபாவத்தில் பொங்கி சிரித்தாள் ரேகா. இவ்வளவு தூரம் வந்துட்டு எங்க வீட்டுக்குள்ள வராமல் உங்களை எப்படி அனுப்புறது மைதிலி? அப்புறம் ராஜு என்னை தான் திட்டுவார். ஆட்டோவை அனுப்பிடுங்க, அப்புறம் போகலாம் வாங்க. மறுத்த மைதிலியை விடாமல் வற்புறுத்தியே ரேகா தன் வீட்டினுள் அழைத்து சென்றாள். வாங்க, சும்மா கூச்சப்படாமல் வாங்க, நம்ம வீடுதான், முதன் முதலா வந்திருக்கீங்க, ஸ்வீட் எடுத்துட்டு வரேன், உட்காருங்க என்றவாறே அடுப்படிக்குள் நுழைந்தவள் அங்கே தன் மாமியாரை கண்டதும் உற்சாகத்துடன், வந்துட்டீங்களா அத்தை, விசேஷம் எல்லாம் எப்படி இருந்தது என்று ஜெயலட்சுமியை விசாரித்தாள். எல்லாம் நல்லபடியா நடந்ததுமா, உன்னை விசாரிச்சாங்க, அது இருக்கட்டும், நீ வா இப்படி என் கண்ணு என்றபடி ரேகாவின் வாயில் ஒரு கை சர்க்கரையை அள்ளி போட்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டவர், நீ எங்கே போயிட்ட, சாப்பிட்டியா இல்லையா, உன் புருஷன் போன் மேல போன் போட்டு எங்களை ஒரு வழி செய்துட்டான், போனை சைலண்ட் மோடில் போட்டிருந்தியா, முதலில் அவனை கூப்பிட்டு சொல்லிடு. வெட்கத்துடன் சிரித்தவள், நானே சொல்லணும்னு இருந்தேன், அதுக்குள்ள அவரே சொல்லிட்டாரா, என் வாய்க்கு சர்க்கரை போட்டது இருக்கட்டும் அத்தை என்று சொல்லிவிட்டு மெல்லிய குரலில், இப்ப நான் யாரை கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன்னு தெரிந்தால் என் ரெண்டு கைக்கும் தங்க வளையல் தான் செய்து போடுவீங்க என்றாள் ரேகா. கண்கள் ஆர்வத்தில் மின்ன, அப்படி யாரம்மா கூட்டிக்கிட்டு வந்திருக்க என்றார். அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த வீட்டை சுற்றி பார்வையை ஓட்டிய மைதிலியின் விழிகள் ராகவனின் பெற்றோர்களின் பெரிதுபடுத்திய படத்தை பார்த்து ஆச்சரியத்தில் அகல விரிந்தன. இது இது இவர்கள் அத்தை. திகைத்து போய் திரும்பிய மைதிலியை சுட்டிக்காட்டிய ரேகா, இவங்க தான் நான் சொன்னவங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அப்பாடி என் வேலை முடிஞ்சதுப்பா, அப்படியே உங்க கையாலேயே ஸ்வீட்டும் கொடுத்துடுங்க அத்தை என்றபடி அங்கிருந்த சோஃபாவில் உட்கார்ந்தாள்.
இரு கரங்களையும் குவித்து வணக்கம் அத் ஆண்டி என்ற மைதிலிக்கு என்ன செய்வது என்ன பேசுவதென்றே புரியவில்லை. இதயம் வெகு வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. ரேகாவிற்கு தள்ளாட்டம் போய் இப்போது இவளுக்கே வந்துவிடும் போல. முதன் முதலில் ராகவனின் பெற்றோரை நேரில் சந்திக்கிறாள். கலைந்த தலையும் வெயிலில் காய்ந்த முகமுமாக இருக்கிறாளோ? தெரிந்திருந்தால் எப்பவும் செய்வதையே இன்னமும் கொஞ்சம் பளிச்சென்று செய்திருக்கலாமே. பெண்ணுக்கே உரிய குணம் தலை தூக்க ஒன்றும் செய்ய இயலாமல் நின்றாள் மைதிலி. ரேகாவிடம் கண்களாலேயே விசாரித்த ஜெயலட்சுமி, நீதான் மைதிலியாமா? நல்ல பேரு, பொருத்தமா இருக்கு, நல்லா இருமா. எங்க வீட்டில் இன்றைக்கு 2 விசேஷம், இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கோமா. சந்தோஷத்துடன் மைதிலிக்கு இனிப்பை வழங்கினார். உள் அறையிலிருந்து வந்த நாராயணன், வந்துட்டியா ரேகா? வெளியே போயிட்டு சீக்கிரம் வரக்கூடாதாமா, உன்னை காணோம்னு என்று பேசிக்கொண்டே வந்தவர் அப்பொழுதுதான் அங்கிருந்த ஒரு புதிய முகத்தை கண்டு பேச்சை இடையிலேயே நிறுத்தினார். சாரி மாமா, போனை சைலண்டில் போட்டிருந்தேன். இவங்க மைதிலி, நம்ம ராகவனோட ஃப்ரெண்டு. ராஜு சொன்னார் இல்ல மாமா, இவங்க பேங்க் செக்யூரிட்டியை ராஜு தான் பாத்துக்கிறார். மாமனாரிடம் அறிமுகப்படுத்தி வைத்தவள் மெல்ல மைதிலிக்கு மட்டும் கேட்கும் வண்ணம், இவங்க செக்யூரிட்டியை ராகவன் பாத்துக்கிறார் என்று முணுமுணுத்துவிட்டு கண் சிமிட்டினாள். அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் விழிகள் தெரித்துவிடும் போல் ரேகாவை ஏறிட்ட மைதிலிக்கு ஏற்கனவே மேலெண்ணத்தில் ஒட்டியிருந்த நாக்கு அங்கேயே பசை போட்டு ஒட்டிக்கொள்ளும் போலிருந்தது. என்ன சொல்கிறாள் இவள்? என்ன ரேகா, என்னவெல்லாமோ சொல்லி இப்படி மாட்டி விடுறீங்களே? மைதிலி ரேகாவிடம் கிசுகிசுக்க, இன்னமும் என்ன ரேகா, நான் IPS officer ராகவனோட அண்ணியாக்கும், ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு. அவளிடம் போலியாக மிரட்டியவள், எவ்வளவு நேரமாதான் நானும் மரியாதை கொடுக்கிற மாதிரியே ஆக்ட் கொடுக்கிறது என்றாள் சிரிப்புடன். மைதிலியை நன்றாக பார்த்த நாராயணன், உட்காருமா, எதுக்கு நிக்கிற, அப்பா என்ன செய்யறாங்கம்மா என்று விசாரிக்க ஆரம்பித்தார். நீங்க பேசிட்டு இருங்க மாமா, நான் போய் ராஜுவுக்கு போன் செய்துட்டு வந்துடுறேன். ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்த மைதிலிக்கு கால்கள் தரையிலேயே படவில்லை. எப்படி எந்த வழியாக வந்தோம் என்று கூட அவளுக்கு நினைவில் இல்லை. மிதந்தபடியே இருந்தவள் தாய் வளர்மதி கேட்ட கேள்விகளுக்கு கூட என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் திருதிருவென விழித்தாள். அவங்களே தான் கொண்டு வந்து விடுறதா சொன்னாங்கம்மா. சைதாப்பேட்டையில் இருக்க வீடுதானே, ஆட்டோவிலேயே போய்க்குவேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். தன் அறைக்கு வந்த மைதிலிக்கு இப்பொழுது நினைத்தாலும் எல்லாம் கனவு போன்றிருந்தது.
ரேகாவை கோவிலில் பார்த்தது தற்செயலான விஷயமா, இல்லை தெய்வ செயலா? அவனோட அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் அவளை பிடித்திருக்கும் தானே? பிடிக்காமல் தான் ஸ்வீட் எல்லாம் கொடுப்பாங்களா? ரெண்டு விசேஷம்னு சொன்னாங்களே, என்னவாக இருக்கும்? ஒருவேளை நான் அங்கே வந்ததையும் விசேஷம்னு சேர்த்து சொல்லியிருப்பாங்களா? நினைப்புதான் மைதிலி உனக்கு. ச்ச, அவர்களிடம் இன்னமும் நான் கொஞ்சம் சரளமாக பேசியிருக்கலாமோ? சகஜமாக பேச முடியாத அளவிற்கு அப்படி என்ன பதட்டம் வேண்டியிருக்கு மைதிலி உனக்கு? இந்த ரேகா என்னை இப்படி மாட்டிவிட பார்த்தாளே, ஏதும் தெரிந்தேதான் சொல்லியிருப்பாளோ? அவன் அம்மாவிற்கும் தெரிந்திருக்குமோ? அதுதான் அப்படி பாசமாக பார்த்தார்களோ? தெரிந்திருந்தால் எப்படி தெரிந்திருக்கும்? யார் சொல்லியிருப்பா? ஒருவேளை ராகவன் ஏற்கனவே என்னை பற்றி வீட்டில் சொல்லிவிட்டானா? என்னவென்று சொல்லியிருப்பான்? மைதிலியைத்தான் கல்யாணம் செய்துக்க போறேன் என்று சொல்லியிருப்பானோ? அந்த நினைப்பை தித்திக்க மைதிலியின் முகம் வானில் உலா வரும் பூரண சந்திரனை போன்று ஒளி வீசியது. அவள் அங்கிருக்கும் பொழுதே ராகவனும் வீட்டிற்கு வந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அங்கிருந்து அவனுடனேயே நம்ம வீட்டிற்கு திரும்பியிருக்கலாம். அம்மாவிடமும் அவனை அறிமுகப்படுத்தி வைத்திருக்கலாம். இல்ல? தலையணையை கட்டிக்கொண்டு கட்டிலில் படுத்திருந்த மைதிலிக்கு அன்று பொட்டு கூட உறக்கம் வரும் போல தோன்றவில்லை. உறக்கத்தை தழுவாத அவளின் விழிகள் கனவையும் இனிய கற்பனையையும் உற்சாகத்துடன் தழுவிக்கொண்டன. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.